ஓடினான் ஓடினான் வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினான் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஓடினேன் ஓடினேன் ஒகேனக்கல் ஓரத்துக்கே ஓடினேன். நீங்கள் எங்களுக்கு நாங்கள் வந்ததோ ஒகேனக்கல், நீங்கள் எங்களை பண்ணதோ நக்கல், ஏற்பட்டதோ சட்ட சிக்கல், கடைசியில் அப்படி இப்படின்னு சொல்லி எங்களுக்குன்னு சொல்லி ஒரு இடம் மலை அடி வாரத்தில் நீங்கள் எங்களை எவ்வளவுதான் அடித்து துரத்துனாலும் எங்களுக்கு பல சோதனைகளை கொடுத்தாலும் அதை சாதனைகளாக மாற்றுறது தான் இந்த சிக்காவுக்கும் சூர்யாவுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நேற்று அப்படி தான் பண்ணீங்க. தேவையில்லாமல் நாங்கள் ஒன்றுமே பண்ணலை. செவத்துல காட்டின டைல்ஸு அதை வச்சே வந்து ரூமை க இது பண்ணி ரூமை காலி பண்ண விட்டு நடந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கும் தெரியும். அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு மேலே ஒம்பது மணிக்கு சூர்யா லைவ் வரல, நான் பத்து மணிக்கு வரல. அதுக்கு காரணம் என்னங்கிறத நானே சொல்லிடுறேன். நாங்கள் இங்கேருந்து ஏழு மணிக்கு கீழே போய் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு கீழே போயிட்டோம். ரூம் அந்த ஓனர் பார்த்துட்டு நீங்கள் எங்களுக்கு ரேட்டிங் குறைஞ்சிரும் இந்த இடத்த போட்டிங்கன்னா, இப்போ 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 ஃபோர் பாயிண்ட் ஃபோர் இருக்கு என்னமோ இருக்கான், குறைஞ்சிரும், பேட் கமெண்ட் போட்டுருவானுங்க, அதனால் கோச்சுக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி எங்களை காலி பண்ண சொல்லிட்டாங்க. அதுக்கு முதல்லயே நாங்கள் அங்கேருந்து வரும்போதே ஒரு நண்பர் ஒருத்தர் அங்கே யதார்த்தமாக ஒகேனக்குள்ள என்ட்ரி ஆன உடனே ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட்டோம் ரெண்டு பேரும். அப்போ அந்த டீ கடையில் உட்காந்துருந்தவர் ஒரு வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டு ஒருத்தர் உட்காந்துருந்தாரு. நான் உங்கள் ஃபேன் தாங்க, அவங்க ரவுடி பேபி சூர்யா வந்திருக்காங்களா அப்படின்னா, ஆமாங்க நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம் அப்படின்னு அவர் முதல்ல வந்து ஒரு லாட்ஜோடைய இதை காட்டினார், வீடியோ காட்டி இந்த லாட்ஜில் வேணால் வாங்க, இது என் லாட்ஜ் தாங்க, இங்கே தங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் நாங்கள் தான் அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டேஜ் மாதிரி வேணுங்க, நாங்கள் தனியாக ஒய்ஃபை கனெக்ஷன் வேணும் அப்படின்றதுனால தான் அந்த பக்கம் கூட்டு போய் எங்களுக்கு ஒரு காட்டேஜோடைய அட்ரஸை கொடுத்து ப பார்க்க சொன்னார். நாங்களும் நேராக போனோம். அங்கே போனால் எங்களுக்கு அது சூட்டபுள் ஆகலை. ஏதோ தனியாக ஏதோ ஒரு தீவுக்குள்ளே தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. வேணான்ட்டு தான் இந்த இன்னொரு ஹோட்டல் நேற்று ஆறு மணி லைவ் போட்டேன் பார்த்தீங்களா, அந்த ஹோட்டலில் வந்து நான் ரூமை போட்டேன். அங்கேயும் கண்டுபிடிச்சிட்டிங்க. கண்டுபிடிச்சதுனால திருப்பி அவர்கிட்டயே போனோம். ஆனால் இந்த மாதிரி நாங்கள் போய் ஒரு இடத்துக்கு போய் தங்கினோம், அங்கே நெட்வொர்க் இல்லை. அவர்கிட்ட உண்மையை சொல்ல முடியுமா? இந்த இடத்துக்கு போனோம், இவங்க வந்து அந்த ஹோட்டலுக்கு வந்து ரிவ்யூ கொடுத்தானுங்க, ஃபோனை போட்டு தொந்தரவு பண்ணானுங்க, அதனால் நாங்கள் காலி பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா அவரும் ஹோட்டல் ரூம் தரமாட்டார். அதனால் நேராக அங்கேருந்து கிளம்பி போனோம். அவர்கிட்ட விவரத்தை சொன்னோம். அங்கே ஒய்ஃபை கனெக்ஷன் கிடைக்கல, ஏன்னா கீழே விழுந்துட்டோம், அடிபட்டுட்டோம், மீசையெல்லாம் மண் ஒட்டிருச்சு, அதை எப்படி துடைக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி நாசுக்காக பூசி முழுகுனா மாதிரி போய் சொன்னோம். சரின்னு சொல்லிட்டு அவரும் அதே மாதிரி எங்கள் ரூம்லேயே தங்கிக்கங்கன்னு சொல்லி ஒரு ரூமை போட்டு கொடுத்தாரு. ஏற்கனவே நாங்கள் இங்கே வந்து இங்கேருந்து அங்கேருந்து அலைஞ்சல், காலையிலேருந்து ஏற்காட்டிலேருந்து வந்தது, திருப்பி இங்கேருந்து மாடியில் வந்து ரூமை போட்டது, அதுக்கப்புறம் திருப்பி போய் இன்னொரு இடத்துக்கு போனதுன்னு சொல்லி உடம்பு ரொம்ப டயர்டு. அதனால் பேசாமல் சாப்பிட்டு படுத்துருவோம், மன உளைச்சலை ரொம்ப கொடுத்துட்டாங்க, புண்பட்ட மனசை புகை விட்டு தான் ஆற்றணும். அதை மாதிரி நீங்கள் பண்ண எங்கள் குடியை கெடுத்ததை குடியால் தான் நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லி பேசாமல் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக படுத்துட்டோம். இதுதான் நேற்று நைட்டு நடந்தது. இன்னைக்கு காலையில் நீங்கள் எவ்வளோ தூரம் எங்களுக்கு அடிச்சிங்களோ அதுக்கெல்லாம் ஒரு பலனாக பெங்களூருக்கு எங்களை எங்களுக்கு ஒரு சகோதரி வர சொல்லிட்டாங்க. அவங்க அங்கே ஆல்ரெடி ரூம் புக் பண்ணி வச்சிட்டாங்க. நீங்கள் என்ன தான் கெடுதல் பண்ணாலும் நடக்காது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எங்களை இப்படியே இனிமேல் இவங்க எங்கேயுமே ரூம் போடக்கூடாது, இவங்க வாழவே கூடாது அப்படின்னு சொல்லி வீம்புக்கு பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் பண்ண பண்ண எங்கள் வாழ்க்கையில் நல்லது தான் நடக்குது. உங்களையா காலி பண்ண வச்சானுங்க, நீங்கள் பெங்களூருக்கு வாங்கண்ணா, நாங்கள் இருக்கோம்ண்ணா அப்படின்னு சொல்லி என் சகோதரி சூர்யாவுடைய திக்கஸ்ட் ஃபேன், டைஹார்டு ஃபேன், அவங்க ரூம் போட்டு கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு கொலுசு வாங்கி வச்சுருக்காங்க. ட்ரெஸ்ஸு நேற்றே எடுக்க போனாங்க. நாங்கள் அங்கே வர்றோம்னு சொன்னோன்னே நீங்கள் நேரடியாக வாங்க, நேரடியாகவே உங்களுக்கு நாங்கள் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி வர சொல்லிட்டாங்க. நீங்கள் எவ்வளோ கெடுதலை பண்ணாலும் அந்த இதை கொடு, ஒரு வாட்ஸ்அப்பில் உனக்கு அனுப்புனேன் பாரு, அதை கொடு. நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களேடா, நீங்கள் பண்ணதுனால எனக்கு ஏதாவது நட்டம்னு நினைக்கிறியா? இல்லை நான் மன உளைச்சலுக்கு ஆளான்னு நினைக்கிறியா? கிடையவே கிடையாது. எனக்கு நீங்கள் பண்ணதை பார்த்து ஏகப்பட்ட ஃபேன்ஸு சிரித்து நான் அப்படியே திருட்டு மொழி முழிச்சது இந்த அதை பார்த்து லைவே நேற்று ரொம்ப கலகலப்பாக போச்சுன்னு சொல்லி ஒரு சகோதரி வெளிநாட்டிலேருந்து அனுப்பியிருக்காங்க. இதை கேளுங்கடா.
யோ மாமா, நிஜமாவே உங்க ஃபேனா இருக்க ப்ரௌடா ஃபீல் பண்றோம் ஐயா. வேற யாராவது ஒருத்தவங்கள இருந்தா அந்த இடத்துல வந்து ரொம்ப உடைஞ்சு போய் ரொம்ப இரிட்டேட் ஆகி இது பண்ணுவாங்க. ஆனா ஒரு காமெடியா லைட்டா எடுத்து எல்லாரையும் சிரிக்க வச்சுக்கிட்டு சூர்யாவையும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு, யோ போ மாமா, வேற லெவல் மாமா நீங்க. ச்சே, உங்களை போய் இப்படி பண்றானுங்களே மாமா. நிஜமாவே உ- உங்களுக்கு ஃபேனா இருந்த இப்ப ரொம்பவே பெரிய ஃபேனா மாறியாச்சு. சூப்பர் மாமா. வேற யாரா இருந்தாலும் இதை பண்ண மாட்டாங்க, இவ்வளவு ஜாலியா ஸ்போர்ட்டிவா எடுத்துக்க மாட்டாங்க. நல்ல மனுஷையா நீ. ச்சே, உங்களை போய் இப்படி படுத்துறானுங்களே.
எப்படி கேட்டிங்களா? ஒரு சகோதரியுடைய ஒரு வாய்ஸ் மெசேஜ், உருப்பான சோத்துக்கு ஒரு சோறு பதம். கேட்டுக்கிட்டீங்களா? என்ன சொன்னாங்க?
எப்பா அடுத்து வெளிநாட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. உனக்கு பாஸ்போர்ட் இல்ல, இல்லைன்னா நேரா அப்படியே கிளம்பிடலாம். முதல்ல ஊருக்கு போய் பாஸ்போர்ட் எடுக்கலாம். இவங்க உள்நாட்டுக்குள்ள தானே கெடுதல் பண்ணுவாங்க.
உள்நாட்டுக்குள்ள அவங்க கெடுதல் பண்ண பண்ண என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
எப்பா
நம்மளா பார்த்து நேற்று ஊருக்கு போயிருப்போம், தேவையில்லாமல் நம்மளை வந்து ஆமாம் ஏற் ஏற்காடோட நீ நிப்பாட்டிட்ட.
ஏற்காடுல ஆரம்பிச்சான், பெங்களூர்ல போய் முடிக்கிறாங்க. இவங்க பண்ண வேலை.
ஊட்டியில் ஆரம்பித்தோம். ஊட்டியில் ஆரம்பித்து ஊட்டிக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பிரச்சனையாகி ரூமை காலி பண்ண வச்சானுங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இடத்துல காலி பண்ண வச்சாங்களே, ரெண்டாவது இடம் ஏற்காடு,
ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது பாண்டிச்சேரியில ஆரம்பிச்சாங்க ஃபர்ஸ்ட்.
பாண்டிச்சேரி ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஊட்டி, அதுக்கப்புறம் ஏற்காடு, ஏற்காடுக்கு அப்புறம் நம்ம ஒகேனக்கல், ஒகேனக்கலுக்கு அப்புறம் இப்போ பெங்களூர் போகிறோம்.
ம் ஆமா, ஒகேனக்கல் பெங்களூர் போறோம்.
இவங்களும் நம்மளை துரத்துறாங்க, நம்மளும் போகிறோம். என்னமோ கண்ணா மூச்சி ரே ரே கண்டுபிடி யாரு அந்த கதையா நம்மளும் போகிறோம், விரட்டுறாங்க.
ம்
நேற்றுலாம் எவ்வளோ கொந்தளிச்சிட்டாங்க பத்தியா?
ஆமா,
நம்ம அப்படியே நான் காலி பண்ண வைக்க போகிறாங்கன்னு ஒன்று கமாண்டில் போட்டு தள்ளுறாங்கப்பா.
போன் நம்பர் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. நீங்க பாக்கல, நாளைக்கு ஓனர் நம்பர் இதுதான் அடிக்கன்னு சொல்லி நம்பரை போட்டு கொடுத்தாங்க.
ஃபோன் நம்பரா? டேய் உங்களுக்கு ஏன்டா அந்த வேலை? ஏன்டா டேய் ஓனர் என்ன பண்ணாரு? டேய் நாங்கள் ஒரு நாள் தங்கிட்டு நாளைக்கு ஊருக்கு போயிடுவோம்டா, எங்க எங்களை ஏன்டா ஓனர் வரைக்கும் கொண்டு போறீங்க? அவர் நம்பரை போட்டு அவர் வந்து நேற்று எவ்வளோ பிரச்சனை. ஆ இது எதுக்கு தேவையாடா? ஏன்டா டேய் நாங்கள் சொல்கிறோம், நீங்களும் காசு கொடுக்க மாட்டீங்க. இப்படி தான் பரலோகத்தை நேற்று உசுப்பேத்தி விட்டாங்க. உசுப்பேத்தி விட்டு அவனை கெட்ட கெட்ட கமெண்ட் போட்டு அவன் முப்பது டாலரை போட்டான். திருப்பி வந்து நீங்கள் எங்கே வேணாலும் போய் ரூம் போடுங்கன்னு சொல்லி எங்களுக்கு பைசாவும் போட்டு விட்டான்.
அவன் இன்னொன்னு சொல்லியிருக்கான், இன்னும் நீ துட்டு காசு போடுறேன்னு இருக்கியான்.
ஆ இதுக்கு மேலே என்ன வேணும்?
ஆமா,
நாங்களா பார்த்து ஒழுங்காக வீட்டுக்கு போயிருப்போம்.
ரெண்டே நாள்ல இருந்தா உள்ள ஊட்டி எல்லாம் விட்டு போட்டுட்டு
ஆமாம், இன்னைக்கு காலையிலலாம் கிளம்பி, சரி நான் நேற்று நைட்டே கிளம்புற பிளானு, வேணாப்பா இவெல்லாம் கொ- கொந்தளிச்சிட்டா, வேணா நீ கிளம்புன்னு முத, நீ தேவையில்லாமல் ரூமோட டைல்ஸை காட்டி இப்போ ரூமையே காலி பண்ண விட்டுட்ட. நான் ரெண்டு நாளாக அங்கே போய் எதுவுமே உனக்கு பைப்லையும் தண்ணி வரல, எதுக்குமே நீ லாயக்கில்லைன்ட்டு இங்கே வந்தா திருப்பி இங்கேயும் அதே கதை தானா, திருப்பி இங்கேயும் பிரச்சனையா, இனி எப்போ வாங்கி எப்போ அடித்து என்ன பண்ண அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து ஆகி போய் பதினோரு மணிக்கா கிளம்ப சொல்லிட்டா. நான் வேணாப்பா இருப்பா அப்படின்னு சொல்லி பொறுமையை பொறுமையாக இருக்கிறதுக்கு பெருமையாக வாழ்ந்து காட்டுவோம்னு சொல்லி தான் இன்னைக்கு பெங்களூர் கிளம்பிட்டோம். அங்கே போகிறோம். என் சகோதரி என்ன எனக்கு விட அவங்களுடைய திக்கஸ்ட் ஃபேனு ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க. சாப்பாடு எல்லாமே அவங்களே வீட்டிலேயே சமைச்சு கொண்டு வந்து தர்றேன்ட்டாங்க. அது போக இவங்களுக்கு ஒரு கொலுசு வாங்கி வச்சுருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் ஷாப்பிங் எல்லாம் போகிறோம். நான் உனக்கு சொல்லவாடா, நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன்? இல்லை உன் குடியை கெடுத்தேனா? இல்லை நீ திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டேனா?
அது ஒரு சும்மா ஒரு பழமொழிங்க, நூறு பேர் நம்மளை அழிக்க நினைக்கிறாங்க.
என்ன
அதுல ஒருத்தன் நிக்கிறான் பத்தியா, சிங்க மாதிரி காட்டுக்கு ராஜா மாதிரி, அவன் தான் நம்ம பரலோகம்.
கரெக்டு, பரலோகம் மாத்திரம் இல்லை.
மத்தவங்க பயந்தாடுறாங்க பேரை சொல்லாதீங்கன்னு.
ஆமாம்,
ஆனா இந்த இந்த எரும மாடு நீ சொல்லுங்க வர்றதா பாத்துக்கிறாங்க.
இன்னும் சில சகோதரிகள் இருக்காங்க, இன்னும் சில மாப்பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களும் எங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமா, ஆனா சொல்ல முடியாத சூழ்நிலை.
ஆனால் சைலண்டாக எங்களை வாழ வைக்கிற தெய்வங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் எங்களை அழிக்க நினச்சிங்களா? எங்களை வந்து வாழ வைக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ரைட்டா? நாங்களும் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தான் இன்றைக்கி போய் ஒகேனக்கல் லொக்கேஷன் பூரா பார்த்துட்டோம். எங்களுக்கு மாதா மூவிஸ்லேருந்து மணி வரப்போகுது. கண்டிப்பாக படப்பிடிப்பு துவங்க போகிறோம். கிரைலர் சி என்னது த்ரில்லர் கிரைம் மூவி.
அதாவது ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம் சொல்லவா, கிழவி நம்மளை ரெண்டு வாட்டி ஜெயிக்க போறான், மூணாவது வாட்டி யாரு போறான்?
ஆமாம், கிளவி இவங்களுக்கும்
இது மாதிரிதான் இவங்களுக்கும். நீ எவ்வளவு அடிக்கிறியோ அந்த அளவுக்கு நாங்க வந்து அது என்ன பறவை, பீனிக்ஸ் பறவையா, அந்த பறவை மாதிரி நம்ம.
பீனிக்ஸ் பறவை. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
உம்
வீழ மாட்டோம்டா, உங்க முன்னால வாழுவோம், வாழ்ந்து காட்டுவோம். வேடிக்கை மாத்திரம் பார்க்குறீங்களா? இல்லை உங்களுக்கு நான் என்ன கேட்குறேப்பா, நம்ம இவங்க வீட்டுக்கு போய் ஏதாவது பிரச்சனை பண்ணுறோமா? இல்லை இவங்க எங்கேயாவது ஹோட்டலில் ரூம் போட்டால் போய் சொல்கிறோமா வைக்கிறோமா? இவங்க மாத்திரம் என் கடுப்புலேயே திரியிறாங்க. பிள்ளைகளை விட்டுட்டு வந்துட்டேங்கிறாங்க, பிள்ளைகளை கூட்டு போகலங்கிறாங்க, பொண்டாட்டியை ஏமாத்திட்டாங்கிறாங்க, நீ புருஷனை ஏமாத்திட்டேங்கிறாங்க.
என்னைய மட்டும் திட்டினாலே இல்ல, என்னைய இருப்பா, என்னை எவ்வளவு திட்டுற, அவங்களுக்கு மரியாதை கொடுப்பா, கமாண்டர் அப்படி தேட பேசாத பாருங்கயா.
ம்,
இப்ப தெரியுதா நான் ஏன் அவங்களை கழுவி கழுவி ஊத்துறேன்? ஆனா அடக்குறாங்களா எதுக்கு?
உன்னோட சேர்ந்து நானும் கெட்டு போயிட்டேன். உன்னைய மாதிரியே திமிருத்தனமா நானும் பேசுறேனா வர வர அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன் நீங்க மரியாதை கொடுக்குறப்ப என்ன உங்களுக்கு என்ன மாமா மா மாலையா போட்டாங்க? உங்களை ஓட ஓட தான் விரட்டுறாங்க.
நான் உங்களுக்கு எப்பயுமே மரியாதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு நேற்று கிடையாது. நான் யூடியூப்ல வந்ததுலேருந்து, யூடியூப் மாத்திரம் இல்லை, டிக்டாக்ல இருந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் உங்களை நான் கௌரவப்படுத்தி என்னை எவனா திட்டுனாலோ இல்லை நான் ஒருத்தனை கேவலப்படுத்தி பேசிட்டாலோ அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்க கூட நான் தயங்க மாட்டேன். அது ஒரு சின்ன யூடியூபராக இருந்தாலும் சரி, பெரிய கமாண்ட் பண்ணுறவனாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும். இந்த ஜேவிங்கிறவன் தான் ஊடால ஊடால அநியாயம் பண்ணி இந்த ஜவஹர் நிசா சாகுலம் இதுன்னு போட்டு என்னை இது பண்ணுவேன். அவனுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவனை நான் ஏன் திட்டுறேன்? என் தாய் தப்பனை திட்டுறதுனால தானே திட்டுறேன். அதை தவிர்த்து எவ்வளவோ கமெண்ட் போடுற வரைக்கும் மெர்சிமா லைவ்ல போய் என்னைய பற்றி பத்த பற்ற வைக்கிறது, மெர்சிமா அவனுக்கு எதுவும் செய்யாதங்கிறது, எனக்கு சூப்பர் சாட்டு பண்ணா நேற்று என்ன பண்ணாங்க, சூப்பர் சாட்டே இவனுக்கு யாரும் போடாதீங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்லி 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 ஒருத்தன் இந்த திவாகரா கமெண்ட்டை போட்டான். எல்லா பேரும் என்ன பண்ணாங்க, டக்கு டக்குன்னு சூப்பர் சாட்டு போட்டாங்க. நேற்று எப்பயும் விட விடுறத விட பத்து டாலர் தான் வரும், நேற்று முப்பது டாலர்.
நாற்பது டாலரு, ஒருத்தனே பரலோகமே இருபத்தஞ்சு டாலர் போட்டேன். அதனால கெடுதல் யாருக்குமே நினைக்காதீங்க. நாங்கள் என்ன உங்கள் சோத்துல மண்ணள்ளி போட்டோமா, இல்லை உங்கள் சொத்துல எதுவும் பங்கு கேட்டோமா, இல்லை உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நாங்கள் பிரச்சனை பண்ணுறோமா? நாங்கள் சந்தோஷமா இருக்கோம். இந்த இப்போ கூட போனோம், காலையிலேயே ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பி போய் பரிசல்ல போய் அங்கே உள்ள அருவி, அது போக வந்து பரிசல்ல போயே வீடியோ எடுத்திருக்கோம். அது போக அங்கே உள்ள மீன் மார்க்கெட்டு, அந்த மீன்கள் இதெல்லாம் எடுத்து வீடியோவாக எடுத்து உங்களுக்கு தானே கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஒரு ப போட்டை காட்டுறது, பரிசலை காட்டுறது, அருவியை காட்டுறதுன்னு சொல்லி நல்ல வீடியோ தானே போடுறோம். நாங்களும் எல்லாரும் மாதிரியும் ஒரு யூடியூபர் தானே. எங்கள் ரெண்டு பேருக்கு தான் காம்போ பொ பொருத்தமாக இருக்குது. இப்போ எங்கள் பிள்ளைகளை பார்க்குறதுக்கு ஆள் இருக்குது, ஈசு இருக்குது, கோகுல் திலீப்பா பார்த்துக்கிறது, பப்புவுக்கு கிரேவி வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டோம். பத்தலைன்னா போய் திலீப்பா கோகுல் போய் வாங்கிட்டு வந்து கொடுக்க போகிறானுங்க. ஸோ வந்து எங்களுக்கு வீட்டு பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி நான் இப்போ சுமியை கூட்டு வர்றேன்னு வையி, பிள்ளைய பேரனை பார்க்க ஆள் வேணும். என் மகன்களுக்கு சோறாக்கி போடுறதுக்கு ஆள் கிடையாது. நாங்கள் வேலைக்கு ஆள் வச்சுருக்கோம், மாதம் சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஈசுக்கு. இந்த நேற்று கூட ஏதோ சாம்பார், ஏதோ என்ன நைட்டு தயிர் சாதம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருச்சான். இப்போ காலையில் இந்த நாட்டுக்கோழிக்காரம்மாவுக்கு ஃபோனை போட்டு ஒரு கோழியை கொண்டு போய் வீட்டில் கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ உனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கோழியை வச்சு சமைச்சு கொடு ஈசுன்னு சொல்லியாச்சு. அதுக்காக பிள்ளைகளை வந்து அப்படியே வந்து அனாதையாக ஒன்றும் விட்டுட்டு வரல. அவங்களுக்கு சாப்பாடு ஒன்றும் செஞ்சு கொடுக்காம இல்லை. எங்கள் கூட இருக்கும்போது எப்படி சாப்பிடுவானுங்களோ அதே அளவுக்கு சாப்பாடு ஈசு ரெடி பண்ணி கொடுக்கும். அப்போ இப்படி வருவாங்க. இப்போ என்ன இருந்தாலும் பெத்த தாய் கூட இருக்கிற மாதிரி வருமா? லீவுக்கு அவங்க வந்து இருக்கிறதே ரெண்டு மாதம் தான். அப்பயும் நீங்கள் இப்படி போய் ஊர் சுற்றிட்டு உங்களுக்கு அப்படி உடல் சுகம் தேவையா, உங்களுக்கு அப்படி மான் வேட்டை தேவையா அப்படிம்பாங்க. நான் சொல்லவா, மான் வேட்டைக்காகவோ உடல் சுகத்துக்காகவோ நாங்கள் வரலை. எங்களுக்கு ஷூட்டிங் இருந்துச்சு. அது போக ஒரு ஷார்ட் ஃபிலிமு நாங்கள் சொந்தமாக தயாரிக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுத்தோம். நான் ஒரு ஒன்லைன் ஸ்டோரி சொன்னேன். அந்த ஸ்டோரி மாதா ஃபிலிம்ஸ் ஓனருக்கு பிடிச்சி போச்சு. அதனால நான் உங்களுக்காக பணத்தை இறக்குறேன்னு, நீங்கள் அதை செலவு பண்ணி ஒரு ஹாரர் மூவி எடுங்கன்னே சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் லொக்கேஷன் பார்க்க வந்திருக்கோம். இதோட இந்த நீங்கள் பண்ண கலைப்படத்தினால இந்த கிளம்பிட்டோம். நேராக கிளம்பி பெங்களூர் போகிறோம்.
இந்த அகச்சியை சொல்லிருங்க, உங்களோட தீவிரமான சகோதரி என்னோட தீவிரமான சகோதரி உங்களுக்கு கார் வேற வாங்கி தர்றேன்னு இருக்காங்க.
அதெல்லாம் இப்போ சொன்னேன்னா என்ன ஆகுறது?
நீ சொல்லிருங்க, அப்பதான் எங்க வயிற்று சாவாங்க.
இவங்களுக்கு வயிறு எரிஞ்சு அப்படியே செத்துருவாங்களே.
ஆஹ்
இன்னொரு விஷயம் சொல்கிறேன். வெளிநாட்டிலேருந்து ஒரு சகோதரி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த சகோதரி கார் ஒன்று இருக்குது, இன்னொரு காரு நீங்கள் வாங்கிக்கோங்க, ஆட்டோமேட்டிக் கியர் காரு, அதை சூர்யாட்ட கொடுத்துருங்க, கொடுத்து அவங்கள ஓட்ட பழக சொல்லுங்கள், அவங்களுக்கு அந்த காரை நான் கிஃப்டாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது போக சில ஜுவல்ஸ் வாங்கி தர்றோம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. நேராக வ வர்றோம் மதுரைக்கு வந்து உங்கள் கையால், ஏன்னா சூர்யாவுடைய மீன் குழம்பு வீடியோ அவங்க பார்த்துருப்பாங்க போல், இந்த ஜிலேபி கண்டை, இந்த ஐர மீன் குழம்பு இதெல்லாம் பார்த்துருப்பாங்க போல். அதனால் நேராக கிளம்பி நாங்கள் வந்து மதுரையிலே பெரிய ஹோட்டல் எதுன்னு கேட்டாங்க. ஜிஆர்டி ரெசிடென்சி, இல்லைன்னா தாஜ் ஹோட்டலு, இல்லைன்னா ரெண்டு மூணு ஹோட்டல் பேர் சொன்னேன். நீங்கள் அங்கே வந்து தங்கிக்கங்க, உங்களுக்கு சமைச்சு நாங்களே, நேற்று கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அவங்க எங்கள்கிட்ட பேசினாங்க, சமைச்சு கொண்டு வந்து ஹோட்டல்லே கொடுத்துருங்க, நாங்கள் சாப்பிட்றோம், அவங்க சூர்யா கையால் சமைச்சு கொண்டு வரணும் அப்படின்ட்டு இருக்காங்க. சரின்ட்டு இருக்கு. அது போய் எங்களை கூட்டிட்டு ரெண்டு மூணு ஊர்களுக்கு கோவா அங்கங்கே போவோம் அப்படின்னு சொல்லி ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி எல்லாரும் போவோம்னு இருக்காங்க. சரின்னு இருக்கோம். அது போக எனக்கும் ஒரு சின்ன கிஃப்டாக ரோலக்ஸ் வாட்ச் வாங்கி தரேன்ட்டு இருக்காங்க. அது போக ஒரு செயின் ஒன்று வாங்கி தரேன்ட்டு இருக்காங்க. என் பேரனுக்கும் ஒரு ஒரு பவுனில் ஒரு செயின் வாங்கி தரேன்ட்டு இருக்காங்க. எல்லாமே எங்களுக்காக என் ரசிகர்களும் சூர்யாவோட ரசிகர்களும் செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அடிக்க அடிக்க நாங்கள் மேலும் மேலும் முன்னேறிக்கிட்டே தான் போய்கிட்டே இருப்போம். நீங்கள் வந்து எங்களை வாழவே கூடாது, தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்க. ஆனால் வாழ்கிறதுக்கு உண்டான அனைத்து தகுதியிலும் எங்களுக்கு இருக்குங்கிறத நாங்கள் ஒவ்வொரு தடவையும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். தயவுசெய்து ஒருத்தனை அழிக்கணும்னு நினைக்காதீங்க. ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோன்னு இல்லாமல் ஏதோ உங்களுக்காக நாலு வீடியோக்களை போட்டோமா, சிரிக்க வச்சோமா, நான் ஏதாவது உங்களுக்கு குறை வைக்கிறேன்னா வர்றேன் ஆறு மணிக்கு லைவை போடுறேன் காமெடியாக, நைட்டுக்கு வர்றா இவ லைவ் போடுறா. இப்போ நேற்று நீங்கள் பண்ண கலையப்படத்தில் அவள் நைட்டு ஒம்பது லைவ் வரல, நான் பத்து மணி லைவ் வரல. மன உளைச்சலை கொடுக்காதீங்க. எங்களை குடிக்க வச்சு, இப்போ நான் எத்தனை சிகரெட்டு தான் குடிக்கிறது, குடிக்க வச்சு குடிக்க அடிமையாக்காதீங்க. நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய மன உளைச்சல் எங்களுக்கு அதிகமாக. என்னதான் எங்கள் ஃபேன்ஸு நாங்கள் பார்த்துக்குறோம், உங்களுக்கு ரூம் போட்டு தர்றோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாலுமே எங்களுக்கு போகிற இடத்துல பூரா நீங்கள் காலை வைக்கிற இடம் பூரா கண்ணி வெடிங்கிற மாதிரி நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு வேலையும் எங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்குது. நிம்மதியாக எங்களை வாழ விடுங்க, இல்லை வழியவாது விடுங்க. ஓகேவா? அடுத்தடுத்து வீடியோ போடுவோம். பெங்களூரில் போய் நிறைய வீடியோ எடுப்போம். சில மால்ஸ்லாம் இருக்குது அங்கே, பெரிய பெரிய மால், அங்கே போய் வீடியோ எடுத்து போடுறோம். அது போக கிளைமேட் நல்லா இருக்குதான். நேற்று நைட்டு கூட இங்கே மழை, ஏப்பா நல்லா செம்ம கிளைமேட்டு, நல்லா கூலிங்காக தான் இருக்குது. நல்லா காலையில் எந்திரிச்சோம், குளிச்சாச்சு, இந்த கிளம்பியாச்சு. நேராக பெங்களூரில் போய் மத்தியானம் லஞ்சு சகோதரி வீட்டில் தான் சாப்பிட்டுட்டு வீடியோ போடுறோம், என்ஜாய் பண்ணுறோம். ஓகேவா? பாய்.